பின்னாடி தான் வந்தாப்புலன்னு.
பின்னாடியா?
ஆமா, அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா ஆளை காணோம்.
ஐயோ,
நானும் தேடி தேடி பார்க்கறேன், அரை மணி நேரமா ஆளே காணோம்.
அந்த பின்னா அங்க இருக்கு, அங்கதானே?
ஏனே அங்க இல்லையானே?
எங்க? ஏ, அந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி.
ஓ, அங்கேயா?
எங்க சேசகரன் சாருக்கு பின்னாடி.
நான் சொன்னேன்.
ஏய், எங்கப்பா நின்ன?
பின்னாடி படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
நானும் சித்தர் அங்கெல்லாம் தேடிட்டு இருக்கோமே.
அப்படியா? இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க?
நீயே கேள்பா.
ஏ, ம், ம், ஏ அத்தாடி.
ஆத்தாடியாவது காத்தாடியாவது.
ஐயோ!
பார்க்கிறதுக்கு ஆர்வமா வந்திருக்காங்க.
அப்படியா?
ஏன் ஒரு மாதிரி இழுக்க?
எல்லாம் ஜூஸ் குடிக்காங்க.
ஏன் ஜூஸ் கொடுத்துட்டு குடிப்பா.
ம், ம்.
சரி, இந்த ஆண்டு தலைப்பு என்னது?
என்னது என்னது?
ஓ, தேடு கண்டுபிடி. உனக்கு தெரியுமா?
வாங்கண்ணே,
என்னடா தேடினா கிடைக்குமா கிடைக்காதா?
அடிதான் கிடைக்கும்.
தேடுனா என்ன கிடைக்குமா?
நல்ல பூசை கிடைக்கும்.
ஏன் பிள்ளைகளா, தேடி கண்டுபிடிச்சீங்களா இல்லையா? இந்த பென்னி
மங்கி பிங்கி
பேர் மறந்து போச்சு. மங்கி பிங்கி சொல்றா, தேடி கண்டுபிடிச்சானா என்ன கிடைச்சிச்சா?
நல்ல அடியும் உதையும் கிடைச்சிச்சு.
என்ன இப்படி சொல்றானே? நீங்களும் தேடினீங்களா? அடி உதையா கிடைச்சிச்சு? சத்தமா சொல்லு.
சும்மா பொய் சொல்லாத.
சரி, உன் கதைய சொல்லி கேட்போம்.
அன்னைக்கு நானும் என் ஃப்ரெண்டும்.
சரி, இன்னொரு மங்கியா?
ஆமா,
என்ன பண்ணீங்க?
நீங்க சொன்னீங்களே தேடுன்னு,
ஆ, தேடி கண்டுபிடின்னு சொன்னோம்ல.
தேடிக்கிட்டே போனோம்.
ஆ, தேடிக்கிட்டே போனியா?
ஒரு மாமரத்தை பார்த்தோம்.
ஓ, மாமரத்தை பாத்தியா?
அங்க தேடணும்.
மாமரத்துல என்னத்தை தேடின?
தேங்காய்.
மாமரத்துல என்னத்தை தேடி இருப்பாங்க?
ஆ, கரெக்டா சொல்லிட்டீங்க.
மாம்பழத்தை தேடினியோ?
ஆமா.
சரி, கிடைச்சிச்சா?
ஒன்று ரெண்டு கிடந்துச்சு.
ஆ, கிடைச்சிச்சு இல்ல?
கதையை கேளுங்க.
சரி.
மரத்துல ஏறி
ஆ
உள்ள போய் மாமரத்துல மாமரத்தை பறிச்சுக்கிட்டு கீழே இறங்குனேன்.
ஆ நிறைய கிடைச்சிருக்குல்ல?
அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க.
என்ன நடந்துச்சு?
தோட்டக்காரன் வந்தான்.
ஆ, யார் வந்தா? சோட்டக்காரன் வந்தா.
கம்பை எடுத்தான், நாலு சாத்து சாத்துனா தேடி கண்டுபிடிச்சு அடி கிடைச்சிச்சு.
கைய தட்டு, நல்லா அடி வாங்கியிருக்கான்.
அசுக்கு புசுக்கு அடி வாங்குறது நானு.
ஆமா, நீ அடி வாங்கினது நீ, கையை தட்டுறது நாங்க. சரி, நீ முழுசா இத வாசிக்கலன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? ஆ, இந்தா கீழே இருக்கு, கீழே இருக்கு. தேடு, கண்டுபிடி. எத? மாம்பழத்தையா? எத?
என்னது? சத்தியம்? சத்தியமா எனக்கு தெரியாது.
ஐயோ, சத்தியம் உனக்கு தெரியாதா? சத்தியம்னா என்னது? யாராவது ஒரு ஆள் டக்குன்னு எஞ்சின்னு சத்தமா சொல்லு பாப்போம். ஆ, வா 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 வா. ஆ, அந்த ஒருத்தர் தான் கரெக்டா வாரா.
தம்பி, உன் பேர் என்னடா ராசா?
அதான் எடுத்துக்க, அது ஒரு மைக் எடுத்துக்க.
ஏ வந்துட்டியா? மாட்டிக்கிட்டியா?
ஐயோ, மாட்டிக்கிட்டியான்னு சொல்லாத, ஓடி போயிடுவான்.
பக்கத்துல வா.
எதுக்குடா?
அவன் என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா?
வாடா. ஆ சொல்லு சொல்லு, சத்தியமா என்ன?
பைபிள்.
என்னது?
பைபிள்.
பைபிள்? அது வேத வசனம்டா. சத்தியமா என்ன சொல்லு? சத்தியம் வேதமா? உன் மாட்டுக்கிட்ட வா வா, தலையில பேட பார்க்கணும்.
ஐயோ, சத்தியம். ம், கரெக்டா தான் சொல்ற. சத்திய வேதம். இன்னொன்னு ஏசப்பா சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்.
சத்தியம்.
அப்ப பாத்தீங்கன்னா நீ தேடி கண்டுபிடிக்கணும் யார?
ஏசப்பாவை.
ஆஹ், சரி, உனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வருதா? பாட்டு புக்ல ஒரு வசனம் இருக்குதா? யாராவது கண்டுபிடிங்க பாப்போம். அதிகாலையிலே என்னை தேடுகிறவர்கள் என்னை டக்குன்னு எடுத்துட்டு வா. எந்த இடத்துல இருக்கு இந்த பாட்டு புக்ல பாப்போம்.
ஜனவரி மா ஜனவரி மாதத்துல.
வெரி குட், ஜனவரி மாதத்துல இருக்குது. ஆ, சட்டமெல்லாம் இருக்கா? ஆ, நீ உட்காரு. வா வா,
சீக்கிரம் வாக்கா, பாட்டி மாதிரி ஆடி அசைஞ்சு வர. இந்த பக்கம் வா.
இந்த பக்கம் வரணுமா? இந்த பக்கம்.
ஆ வாசி வாசி, சத்தமா வாசி, சத்தமா வாசி.
கவனமாய் தேடு. நீ வந்து மாம்பழத்துல போய் மாம்பழத்தை தேடிட்டு இருந்திருக்க. கவனமாய் தேடு.
ஏன் பாட்டி என்ன எடுத்துட்டு வந்திருக்க நீ? அவன் கரெக்டா தான் சொல்லிருக்கான். எங்க இருக்கு? எங்கடா காணாம போச்சு? ஆகஸ்ட்லயா? ஆ, இந்த மேல இருக்கு வாசி.
அட வாசிக்கா.
ஏன் பாப்பா ஆகஸ்ட் தேட நீ அக்டோபர் தேடிட்டு இருக்க? இந்தா.
ஜெபத்தினால் தேடு,
சத்தமா சொல்லு.
ஜெபத்தினால் தேடு.
ம்.
அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள்
அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள்
என்னை கண்டடைவார்கள்.
என்னை கண்டடைவார்கள்.
நீதிமொழிகள் எட்டு பதினேழு
நீதிமொழிகள் எட்டு மண்டல கொட்டு.
ஏய் எட்டு எட்டு
பதினேழு.
பதினேழு. இப்ப மனப்பாடமா சொல்லு.
மனப்பாடமா சொல்லு பாப்பா.
ஜெபத்தினால் தேடு, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நீதிமொழிகள் எட்டு பதினேழு.
நீதிமொழிகள் Very good.
எட்டு பதினேழு.
இந்த அக்கா கை தட்டிருங்க சூப்பரா. நீ அதிகாலையில ஏசப்பாவை தேடணும். யார தேடணும்? ஆமா, இவன் என்னத்தை தேடினா என்ன கிடைச்சிச்சு? மாம்பழமும் கிடைச்சு, அடியும் கிடைச்சிச்சு. அதனால ஏசப்பா அதிகாலையில தேடுங்க. ஞானம், சுகம், பலன், ஜீவன் எல்லா நன்மையிலும் கிடைக்கும். பாய் சொல்லலாமா?
Tata, bye bye, see you.